ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 123. உன் லட்சியம் நானாக இருக்கட்டும், நான் உன்னுடையவனாக இருப்பேன். உன் குறிக்கோளை அடைய செய்யும் பொறுப்பு என்னுடையதாக இருக்கும். எப்படிப்பட்ட உதவி வேண்டுமானாலும் நான் உனக்கு செய்கிறேன். இது மூலியமாக பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட லட்சியம் பாபாவை அடையிறதா மட்டும்தான் இருக்கணும். பாபாவை மட்டுமே நம்மளோட குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அவரை மட்டுமே நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நம்ம போய் சேர வேண்டிய இடம் பாபா, பாபாவோட காலடி. அதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அவரை தியானம் பண்ணிக்கிட்டு அவரை வந்து மனசார நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அவர் உதவி செய்வார் அப்படிங்கிறது தான் இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.